எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் பதினாறாம் இரவினுடைய தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மஸ்ஜிது மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீது அல்லாஹு தஆலா அவனுடைய அருள்மழையை இந்த ரமலானின் பரக்கத்தினால் வழங்குவானாக. நம்முடைய தேவைகள், நாட்டங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள் யாவற்றையும் இந்த புனித இரவுகளின் பரக்கத்தினால் அல்லாஹு தஆலா நீக்குவானாக. நோயில்லா வாழ்வும் தேவையில்லா மருத்துவமனை செலவுகளை விட்டும் அல்லாஹ் நம் யாவரையும் பாதுகாப்பானாக. இறுதி மூச்சு வரைக்கும் ஐங்காலம் தொழுகையை ஆண்கள் பள்ளிவாசலிலும் பெண்கள் தமது இல்லங்களிலும் தொழக்கூடிய நல்ல நசீபை தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஈமான் கொண்டு முஸ்லிமாக நாம் வாழும் இந்த நிலையில் நான் ஒரு ஈமானுடையவன், நான் ஒரு முஸ்லிம், எனவே எனக்கு எந்த ஒரு வேதனையும் சோதனையும் வரக்கூடாது என்று நினைப்பது அது சரியல்ல என்று அல்லாஹ்வே சொல்லித் தருகிறான். அதாவது நாமெல்லாம் முஸ்லிம்கள், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள், எனவே எனக்கு இந்த உலகத்தில் எதுவும் வரக்கூடாது, எந்த தீங்கும் வரக்கூடாது, எந்த தீங்கும் வரக்கூடாது என்று நாம் துவா செய்ய வேண்டும் என்பது வேறு விஷயமானால், இந்த உலகத்தில் பல்வேறு விதமான சூழ்நிலைகள் மாறி மாறி வரும். தில்கல் ஐயாமன் உதாவி துஹா பைனன்னாஸ், எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். உயரத்தில் எப்பொழுதும் இருப்பவரும் இந்த உலகில் இல்லை, எக்காலமும் அடிமட்டத்தில் இருப்பவரும் இந்த உலகில் இல்லை. எல்லா நிலைப்பாடுகளும் அது மாறி மாறி வரும். ஏனென்றால் இது நிரந்தரம் இல்லாத உலகம் என்ற காரணத்தால் இந்த உலகம் என்றுமே நிலைத்திருக்காது என்பதால் அல்லாஹு தஆலா இப்படியான பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி தருகிற வழியில் நான் ஒரு ஈமான் உடையவனாக இருக்கிறேன், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறேன், நபி வழியில் இருக்கிறேன், ஆகையால் எனக்கு எந்த வேதனையும் சோதனையும் வரக்கூடாது என்று எண்ணுவது நம்முடைய அறியாமையில் உள்ள விஷயமாகும். அல்லாஹு தஆலா இன்னொரு ஆயத்தில் இப்படி பேசுகிறான். எப்படி பேசுகிறான் அப்படின்னா, அம் ஹசிபித்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிகும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிகும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வத்தர்ராஉ வஸுல்ஸிலு ஹத்தா யகூல الرسول والذين آمنوا معه متى نصر الله அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். இந்த வசனத்தின் பொருள் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு முன்பு இந்த துனியாவில் வாழ்ந்த மக்களுக்கு ஏற்பட்ட சோதனை போன்று உங்களுக்கு அந்த சோதனை வேதனை வராமல் சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? முன்பு வாழ்ந்த அந்த சமூகத்தவர்களுக்கு ஏராளமான சோதனைகள், வேதனைகள், நொம்பலங்கள் இவைகளெல்லாம் அவர்களை பின்னி பிணைந்தன. வறுமை வந்தது, பிணி வந்தது, கஷ்டம் வந்தது, எல்லாமே வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த ஈமானுடையவர்கள், அந்த நபியை கொண்டு அல்லாவை நம்பி வாழுகிற அந்த முஸ்லிம்கள் அந்த நேரத்தில் இந்த அளவுக்கு தள்ளப்பட்டார்களாம். மதா நஸ்ருல்லாஹ், நாங்களாம் முஸ்லீமா இருக்கிறோமே, எங்கே உதவி, எங்க அல்லாவின் உதவி எங்கே? மதா நஸ்ருல்லாஹ், மதா நஸ்ருல்லாஹ், அல்லாவின் உதவி எங்கே, உதவி எங்கே என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் அலைகழிக்கப்பட்டார்கள். சரி, ஈமானில் ஏதாவது குறைவு இருக்குமானா எதுவும் கிடையாது. இன்றைக்கு நம்முடைய இறை நம்பிக்கையில் எத்தனையோ ஜல்லடைகள் போன்ற அமைப்பு இருக்கிறது. கைது இது ஒருபுறம் இருந்தாலும் அந்த நேரத்தில் உள்ள அந்த மக்களின் ஈமான் என்பது ரொம்ப உறுதியானதாக, அனைத்துமே அல்லாவினால் ஏற்படுகிறது என்பதில் அவர்களுக்கு மாற்று கருத்துலாம் கிடையாது. எல்லாம் அல்லாஹு தாலா தான் தர்றான் அப்படின்னு சொல்லி நம்பி இருந்தாங்க. இருந்தாலும் அவர்களுடைய ஈமானை அசைத்து பார்க்கிற அளவுக்கு சோதனையும் வேதனையும் அவர்களை பின்னி பிணைந்தது. மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வின் உதவி எங்க அப்படின்னு கேட்கும் அளவுக்கு, அங்கலாய்க்கப்படுகிற அளவுக்கு அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். பிறகு நான் சொன்னேன், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வின் உதவி சமீபத்தில் இருக்கிறது என்று நாம் சொன்னோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏராளமான வேதனைகள் சோதனைகள் அவர்களை தொட்டது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பத்ர் யுத்த களத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை மிஹ்ஜா என்று சொல்லப்படுகிற ஒரு சஹாபி, பேர் என்னது? மிஹ்ஜா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க தான் அந்த பத்ர் யுத்த களத்தில் முஸ்லிம்களில் முதன் முதலாவதாக ஷஹீதாக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மிஹ்ஜா தான் ஷஹீதுகளில் முதன்மையானவர், அவர்தான் ஷஹீதுகளின் தலைவர், அவர் சொர்க்கத்தில் முதன் முதலாவதாக அந்த சுவன வாசலில் அவர்தான் அழைக்கப்படுவார் என்று சொன்னார்கள். அவர் ஷஹீத் ஆயிட்டாரு. அப்ப ஷஹீதானா அவர் சார்ந்த மக்களுக்கு வேதனை தான், அவர் சார்ந்த மக்களுக்கு சிரமம் தான், கஷ்டம் தான், கவலை தான். பெற்றோர்களும் அப்படித்தான் வேதனைப்பட்டார்கள். அவர் வஃபாத்தான உடனே அவரை சார்ந்த எல்லோருமே கஷ்டப்பட்டாங்க, நஷ்டப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி தராங்க தெரியுமா? அவர் தான் ஷஹீதுகளுக்கெல்லாம் தலைவர் என்றார். ஏன்னா இது அழியும் உலகம், அழியா உலகத்தில் ஒரு பதவி கிடைப்பதுதான் அது நிரந்தரம். அழிகிற உலகிலே ஒரு பதவி வரும் போகும். இன்னைக்கு நான் இருப்பேன், வேற ஒரு ஆள் வந்துடுவார். அதே போல இன்னைக்கு ஆட்சியாளர் இருப்பார், நாளைக்கு போயிடுவார். இன்னைக்கு பிரதமர் இருப்பார், நாளைக்கு போயிடுவார். ஜனாதிபதி இருப்பார், போயிடுவார். இதெல்லாம் நிரந்தரம் இல்லை. உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எதுவுமே மனுஷனே, இப்போ மனிதன் நம்ம சொல்லுவோம், மனுஷனுக்கே கேரண்டி இல்லையே.
அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்க நாம நிரந்தரத்தை எதையுமே எதிர்பார்க்க முடியாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, அப்ப மறுமையில தான் நிரந்தரம் என்பது உண்டு. அப்ப அந்த பெற்றோர்களும் அவரை சார்ந்த குடும்பத்தினரும் இப்படி வஃபாத் ஆயிட்டாருன்னு சொல்லி கவலைப்பட்டாங்க, ரொம்ப வேதனைப்பட்டாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்றாங்க? நேர் மாற்றமா சொல்றாங்க, மறுமையில் அவர் தான் ஷஹீதுகளுக்கெல்லாம் தலைவர், சுவனத்தின் வாசலில் முதன் முதலாவதாக அவர்தான் அழைக்கப்படுவார். அப்படின்னா அப்ப அவருக்கு எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிரந்தர உலகத்தில் சொல்லி காண்பிக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை, மனிதனுடைய வாழ்வு என்பது அறுபத்தி மூணு வயது, எழுபத்தி மூணு வயசு அல்லது நூறு, நூற்றம்பது கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் அவர் மண்ணுக்கு போவது என்பது உறுதி, அதுல மாற்று கருத்து மறுபரிசீலனை இல்லை. ஆனாலும் ஆனாலும் அவர் மறுமையில் எப்படி இருக்கிறார் என்பதுதான் அங்கு பிரச்சனை. மறுமையில் எப்படி இருக்கிறார் ஏன்னா அதான் நிரந்தரம். அது இப்ப நிரந்தரமான உலகத்திலே நாம் நஷ்டமடைகிற அளவுக்கு இந்த துனியாவில் நம்முடைய செயல்பாடுகளில் எதுவுமே அமைந்திடக் கூடாது அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப பாருங்க, ஒரு ஈமான்தாரிக்கு ஈமான் கொண்டவருக்கு இப்படி நடந்து விட்டதே என்று அவர்கள் வேதனைப்பட்டார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எத்துணை ஷஹீதுகள் இந்த இஸ்லாத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தலைவராக மிஹ்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இருப்பார் என்று ஒரு உயர்ந்த பதவி, நிரந்தரமான பதவி அவருக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பொதுவாக உலக வாழ்வு என்றாலே பல்வேறு சோதனைகளும் வேதனைகளும் மனிதனை பின்னி பிணைந்து கொண்டதுதான். அதுல நாம் எதுவும் செய்ய முடியாது. அதே நேரத்தில் ஈமான்தாரிகளுக்கு வேதனைகள் சோதனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஒருவர் சொன்னார், யார சொல்லலாம் நான் உங்களை நேசிக்கிறேன், அப்படியே கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுன்னாங்க. யார சொல்லலாம் உங்களை நான் பிரியப்படுகிறேன், நேசிக்கிறேன், மஹப்பத்து வைக்கிறேன், அப்படியா நன்றாக யோசித்து சொல். ஆம் நாயகமே, பள்ளத்தை நோக்கி ஓடி வருகிற வெள்ளம் எப்படி வேகமாக வருமோ அதே போல என்னை பிரியப்படுபவருக்கு வேதனைகளும் சோதனைகளும் வரும் சொன்னார். அதனால யாரும் பயப்படாதீங்க, அது ஒரு பரக்கத்து. அது அல்லாஹு தஆலா ஈமான்தாரிகளை வேதனையிலேயே வைத்திருக்க மாட்டான். இன்னொரு முறை நீங்க திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா, பலஸ்தீன மக்கள் எவ்வளவு தூரம் சோதிக்கப்படுறாங்க. பாலஸ்தீன மக்கள் இருக்கும் இடத்தில் இந்த தமிழ்நாட்டு முஸ்லீம்கள் இருந்தாங்கன்னா எனக்கு காலியா போயிருப்பாங்க. இருந்தாலும் கூட அவ்வளவு வேதனைப்பட்டும் அவ்வளவு சோதனை. சென்ற வாரம் கூட ஒருவர் வந்தார் நம்முடைய பள்ளிவாசலுக்கு, மருத்துவ உதவி நாடி ஒரு பலஸ்தீன்காரர் வந்தார். அவர் சொல்றார், என்னுடைய என்னுடைய அபி, என்னுடைய தந்தை ஷஹீத் ஆயிட்டார், என்னுடைய சொந்த பந்தங்கள் ஷஹீத் ஆயிட்டாங்க, என்னுடைய புள்ள இறந்து போச்சு அந்த யுத்தத்துல, மீதமுள்ள நாலு குழந்தைங்க, அதுல ஒரு குழந்தைக்கு பிரச்சனை, என் மனைவிக்கு பிரச்சனை, அப்படி நிறைய பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டு அவர் வர்றார். இருந்தாலும் நல்லா தான் இருக்கிறார் பார்க்கறது.
அதாவது அவ்வளவு தூரம் அந்த மக்கள், அந்த மக்களை அல்லாஹு தாலா வேதனை செய்ய, அதாவது சோதனை கொடுத்தும் கூட அவர்கள் இன்று தெளிவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை தான் காரணம். உடலை வேண்டுமானால் எதிரிகள் எது வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் அந்த நம்பிக்கை, இறை நம்பிக்கை என்ன சிதைக்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு உறுதியான ஈமான் என்பது அவ்வளவு பெரிய சோதனையில் அவர்கள் சிக்குண்டு தவித்தாலும் அவர்களை நிமிர்ந்து நடக்க வைத்திருக்கிறது. அவ்வளவு தூரம் பயணம் பண்ணி இங்கு உள்ள அப்போலோ மருத்துவமாக வர்றாங்கண்டா, இது சாதாரண விஷயமா? இது நமக்கு இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு சோதனையை, சின்ன ஒரு கஷ்டமா வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்படியே திக்கிட்டு செய்யற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிடறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அனைத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு மனோநிலை அனைவருக்கும் வேண்டும். நாம எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாது, நாம எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாது, எந்த சஞ்சலத்தையும் நாம இழுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் எவ்வளவுதான் கண்காணிப்பாக இருந்தும் நம்மை நோக்கி சில பிரச்சனை வருதுன்னா அல்லாஹ் வர வச்சிருக்கிறான்னு அர்த்தம். அப்ப அதிலிருந்து எப்படி விடுபடணுமோ அந்த முறையும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, அதையும் தெரிஞ்சு கொள்ளணும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ் இருந்தாலும் சொல்றான் ஒரு ஆயத்துல, வலனபுலுவன்னகும் பிஷைஇ மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுஸி வத் தமராத் வ பஷ்ஷிரிஸ் சாபிரீன். வலனபுலுவன்னகும், உங்களை சோதிப்போம் பயத்தை கொண்டு, மினல் ஹௌஃபி பயத்தை கொண்டு, வல் ஜூஇ பசியை கொண்டு, வ நக்ஸி மினல் அம்வால் அதாவது வ நக்ஸி மினல் அம்வால் பொருளினுடைய சேதத்தை கொண்டு, வல் அன்ஃபுஸ் உயிர்கள் உயிர்கள் சேதத்தை கொண்டு, வத்தமராத் பல கனி வர்க்கங்கள் தாவர வர்க்கங்களினால் ஏற்படுகிற அந்த சேதம். டெல்டா பகுதியில் வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா எல்லா விவசாயிக்கும் ஆபத்து ஏற்பட்டுருது, எல்லா கதிர்களும் தண்ணீரில் அடித்து சென்று விடுகிறது. மறுநாள் என்ன செய்யறாங்க, அதை அப்படியே எடுத்துக்கிட்டு போஸ் கொடுப்பாங்க, இந்த பாருங்க அரசாங்கங்களுக்கு நஷ்ட ஈடு போடு. அந்த மாதிரி அது போன்றும் அல்லாஹ் சோதிப்பேன் என்று பேசுகிறான். உயிர்களின் மூலமாக, பயத்தின் மூலமாக, பசியின் மூலமாக, பொருள் சேதத்தின் மூலமாக, கனி கனிம வர்க்கங்களின் மூலமாக சோதிப்போம். முபஷ்ஷிரி சாபிரீன். இதுல என்ன செய்யணும்னு சொன்னா பொறுமையை தவிர வேற வழி இல்லை. என்ன செய்ய முடியும்? நஷ்டம் வந்துட்டா என்ன பண்றது? நிறைய பேர் இந்த பொறுமையை சகித்துக் கொள்ள முடியாமல் தான் தற்கொலைக்கு சென்று விடுகிறார்கள். தற்கொலை செய்தால் தீர்வு கிடைத்து விடுமா? அவர் தற்கொலை செஞ்சுட்டு போயிடுவார், இருக்கிறவங்களாம் கஷ்டப்படுவான். அவர் நம்பி வாழக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் நடுத்தரவுக்கு வந்துடும். அல்லாஹ் தாலா சொல்றான், நான் சோதனையை தர நீ பொறுமையா இருந்தேன்னு சொன்னா அந்த சோதனையும் உனக்கு மிக பெரும் பாதுகாப்பாக மாறிவிடும்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அன்னை ஆயிஷத்து சித்தீகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருச்சமூகத்தில் பிளேக் நோயை பற்றி கேட்டேன். அரபியில் தாஊன் என்பதாக சொல்லப்படும் பிளேக் நோய், அதை பற்றி நான் கேட்டேன். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் யாரை நாடுவானோ அவர் மீது அல்லாஹ் இறக்கி வைக்கும் ஒரு விதமான வேதனை தான் அந்த பிளேக் நோய் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் யாரை நாடுறானோ அவங்க மேல இருக்கும், அது அல்லாஹ்வுடைய வேதனையா இருந்தாலும் முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா ரஹ்மத் ஆகிட்டான். இறை நம்பிக்கையாளர்களுக்கு வேதனை வரும், ஆனால் இறை நம்பிக்கையாளருக்கு அது ரஹ்மத்தாக இருக்கும். முஃமின் அனுபவிக்கக்கூடிய சிறிய சிறிய பதற்றத்துக்கு கூட நன்மை வழங்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உதாரணமா அந்த சாவியை வந்து நான் வலது ஜிப்பா பையில போடுறேன், எப்போதும் வலதுல தான் போடுறது, சில நேரங்களில் இடது ஜிப்பால போட்டுருவோம். உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ நான் சாவி வலது ஜிப்பால தான், வலது கை ஜிப்பால தான் இருக்குதுன்னு சொல்லி நான் இது இதுக்குள்ள கையை விட்டேன்னு சொன்னா சாவியை காணோம், ஒரு பதட்டம் வருதா இல்லையா? சாவி காணோம், சாவி, சாவி. மறு நிமிஷம் தேடி பார்த்தா இங்கே இருக்கும். ஆனா இப்ப கையை விட்டு ஒரு ஒரு பதற்றம் எனக்கு வந்துச்சு பாத்தீங்களா? இந்த பதற்றத்துக்கும் மூமினுக்கு நன்மை கொடுக்கப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூமினுடைய காலில் ஒரு முள் தைத்தாலும் அந்த முள் தைக்கும் பொழுது ஆ அப்படிமா வேதனை, அதற்கும் நன்மை உண்டு. காரணம் என்னவென்றால் அவர் அல்லாஹ்வை நம்பி வாழுகிறார். பொருளை நம்பியோ பணத்தை நம்பியோ பதவியை நம்பியோ காசுகளை நம்பியோ பங்களாக்களை நம்பியோ அதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பார். ஆனால் நம்பிக்கை என்பது அல்லாஹ்வின் மீதுதான் இருக்கும். மூமின் அனைத்தையும் அனுபவிப்பார். ஏசியில படுத்து தூங்குவார், மெத்தையில படுத்து தூங்குவார், பங்களால வசிப்பார், நல்லா ஜாலியா இருப்பார். ஆனா அவற்றின் மீது எல்லாம் அவருக்கு நம்பிக்கை இல்லை, அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் நம்பிக்கை. அதனால அந்த ஈமானுடைய பரக்கத்தினால் அவர் அடைகிற சிறிய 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 பதற்றங்கள், அதிலிருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும் அதற்கெல்லாம் நன்மை கொடுக்கப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒருவர் தவாஃபு செய்து கொண்டிருந்தார். அப்ப அவர் வந்து சொன்னாரு, யா அல்லாஹ், என் மீது என்னை திருப்திப்படு, அதாவது என்னை பொருந்திக் கொள் அப்படின்னு சொன்னார். என்னை பொருந்திக் கொள் யா அல்லாஹ் அப்படின்னு சொன்னார். அப்ப பின்னால் நின்றார்கள் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். பின்னால் நிற்கக்கூடிய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நீ முதலில் அல்லாஹ்வை திருப்தி கொண்டால்தான் அல்லாஹ் உன்னை திருப்தி அடைவான் அப்படின்னு சொன்னாங்க. நீ முதல்ல அல்லாஹ் திருப்தி அடைஞ்சாதான் அல்லாஹ் என்ன செய்வான், உன்னை உன் விஷயத்துல திருப்திப்படுவான். அப்ப அதுக்கு அவரு சொன்னாரு, அல்லாஹ்விடம் திருப்தியை கே திருப்தியை தான் நாம் கேட்க முடியும். அல்லாஹ்வுடைய ரசாமந்தி, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தான் நாம் கேட்க முடியுமே தவிர அல்லாஹு தஆலா அவன் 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 விஷயத்தில் நாம் எப்படி திருப்தி அப்படின்னு கேட்டார். அல்லாஹ்ட்ட நான் திருப்தி கேட்பேன், அல்லாஹ் என் மீது திருப்திப்படு, என்னை பொருந்திக்கொள் என்று கேட்பேன். என் விஷயத்தில் நீ திருப்திப்படு எப்படின்னு அல்லாஹ்ட்ட சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டார். அப்ப இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அல்லாஹு தஆலா உனக்கு என்னென்ன அருள் வளங்கள் வழங்கி இருக்கிறானோ, என்னென்ன அருள் வளங்கள் வழங்கி இருக்கிறானோ அந்த விஷயத்துல நீ திருப்திப்படு. அதான் அல்லாஹ்வை திருப்திப்படுறதுக்கு சமம். அல்லாஹ் உனக்கு வழங்கிய நியாமத்துக்களை பொருந்திக்கொள், அது குறைவோ நிறைவோ, குறைவானதோ அல்லது அதிகமானதோ, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்த விஷயத்தில் நீ திருப்திப்படு. அதுதான் அல்லாஹ்வை நீ திருப்திப்படுவதாக அர்த்தம். நீ அல்லாஹ்வை திருப்திப்படுறதே இல்லையே, எவ்வளவு கொடுத்தாலும் காணாது காணாது, பத்தாது பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு நீ அல்லாஹ்வை திருப்திப்படவே இல்லை. எப்படி இறைவனின் திருப்பொருத்தம் உனக்கு கிடைக்கும்? நீ முதலில் அல்லாஹ்வை திருப்திப்படுனாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அப்ப நாம அல்லாஹ்வை திருப்திப்படுகிற, அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய விஷயத்துல திருப்திப்படுறதுன்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அல்ஹம்துலில்லாஹ், அந்த திருப்தி நமக்கு வர வேண்டும். ஒரு முறை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே ஒருவர் வந்தார். நான் அல்லாஹ்விடத்தில் உயர்வை கேட்கவா அல்லது சோதனையை கேட்கவா அப்படின்னு கேட்டார். இமாம் அவர்களே, என்னுடைய உயர்வை அல்லாஹ்விடத்தில் கேட்கவா அல்லது சோதனை வேண்டும் என்று கேட்கவா? இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, சோதனை இல்லாமல் எப்படி எப்பா நீ உயர்வை பெறுவாய்? சோதனை வந்தால் தானே உயர்வு கிடைக்கும். அப்ப சோதனை சோ சோதனையை கேள் அப்படின்னு சொல்ல, சோதனை வரத்தான் செய்யும், அது ஆட்டோமேட்டிக்கா வரும். நீ அதில் பொறுமையா இருந்தேன்னு சொன்னா வபஷ்ஷிரி ஸாபிரீன் அல்லாஹ் சொல்றான், யார் அதில் பொறுமை மேற்கொள்ளுகிறார்களோ நபியே அவர்களுக்கு நீங்கள் நல்ல செய்தி சொல்லுங்கள். அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஏதாவது சோதனை ஏற்பட்டால் அவர்கள் சொல்லுவார்களாம், காலூ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவனிடமிருந்தே வந்தோம், அவனிடத்திலேயே நாம் செல்வோம், என்ன இருக்கிறது இந்த உலகத்தில் என்று அந்த பொறுமையாளர்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறார். எனவே கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த உலகத்தில் சோதனை வருவதென்பது சர்வ சாதாரணமான ஒன்றுதான். இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து அவனை நெருங்கும் பொழுது அந்த சோதனைகள் அனைத்துமே நமக்கு சாதனைகளாக மாறிவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் என்னையும் உங்களையும் அவ்வாறு ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.